அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரிட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும சும அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த உறவுகளே, இன்றைக்கான செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். லா யுமினு அஹதுக்கும் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ஒருவர் தமக்கு விரும்புவதை தம்முடைய சகோதரருக்கும் விரும்பாத வரை உண்மையான நம்பிக்கையாளராக ஆக முடியாது. ஒருவர் தமக்கு விரும்புவதை தம்முடைய சகோதரருக்கு விரும்பாத வரை உண்மையான நம்பிக்கையாளராய் ஆக முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் பதிமூன்றாவது ஹதீஸாகவும் முஸ்லிமின் நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, அப்போ சகோதரத்துவத்தை எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது என்று பாருங்கள். தனக்கு விரும்புவதையே தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும், தனக்கு விரும்பாததை தன்னுடைய சகோதரனுக்கு விரும்பக்கூடாது. அப்படி என்று சொன்னால் இந்த ஒரு நிலைப்பாட்டை ஒரு மூமின், ஒரு மனிதன் இதை போன்று நடப்பான் என்று சொன்னால் யாரும் யாருக்கும் அனிதம் இழைக்க நாடமாட்டார்கள், யாரும் யாருக்கும் துரோகம் செய்ய நாடமாட்டார்கள். ஏன்? எனக்கு நானே துரோகம் செய்து கொள்ள நான் விரும்புவேனா? எனக்கு நானே அனிதம் செய்து கொள்ள விரும்புவேனா? எனக்கு நானே ஏதாவது ஒரு அனிதத்தை இழைத்து கொண்டு நஷ்டத்தை ஏற்படுத்துவதற்கு விரும்புவேனா? என்னுடைய குடும்பத்தை நானே குலைத்து வாழ்வதற்கு நான் விரும்புவேனா? குடும்பத்தை சேர்த்து வாழ்வதற்கு விரும்புவேனா? எதை நான் செய்வதற்கு விரும்புவேன்? நல்லதை மட்டுமே தான் எனக்கு நாடுவோம். நான் எனக்கு நான் எதை நாம் விரும்புகிறோமோ, நமக்கு எதை நாம் விரும்புகிறோமோ அதை நம்முடைய சகோதரருக்கும் நாம் விரும்ப வேண்டும். நமக்கு யாராவது நமக்கு நாமே தீங்கு விளைவித்துக் கொள்ள விரும்புவோமா? கண்டிப்பாக விரும்ப மாட்டோம். அந்த அடிப்படையில் நம்முடைய சகோதரர்களுக்கும் நாம் நல்லதையே நாட வேண்டும். அவருக்கு நாம் எனக்கு எதை நாம் நாம் விரும்புவோமோ அதே அவர்களுக்கும் விரும்பக்கூடியதாக இருக்க வேண்டும். அது நன்மையுடைய விஷயமாக இருக்கட்டும், அல்லது நல்ல ஒரு பொருளுடைய விஷயமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு விரும்பக்கூடியதையே நம் அவர்களுக்கும் விரும்ப வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அப்படி விரும்பாத வரை உண்மையான நம்பிக்கையாளராக ஆக முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நம்முடைய சகோதரர்களுக்கு நமக்கு எதை நாம் நாடுவோமோ, நமக்கு எதை நாம் விருப்பமாக நாம் எடுத்துக்கொள்வோமோ அதையே அவர்களுக்கும் நாடுவோம், அதையே அவர்களுக்கும் விரும்புவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்களாக, அனைவரிடமும் இணைந்து வாழக்கூடிய மக்களாக, எல்லாரிடத்திலும் நல்ல முறையில் அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையும் ஆக்கிரல வேண்டும். நாளை மறுமையில் நம்முடைய குடும்பங்களோடு, நம்முடைய சொந்தங்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம்முடைய நபியோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தந்துருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.